இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்வுக்கு மேலே இருக்க இடத்துல நம்ம வந்து ஆயிலெலாம் படாமல் இருக்கிறதுக்காக இந்த ஸ்டிக்கர் வந்து நம்ம ஒட்டுவோம். இதையே வந்து டிஃப்ரெண்ட்டாக மாற்றி வந்து வேறு எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து என்னோடய ஓல்டு ஃப்ரிட்ஜு. ஆக்சுவலாக இது ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருந்துச்சு. இதில் வந்து வெளியில் மட்டும் கொஞ்சம் வந்து டேமேஜாக இருந்துச்சு. அதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், அந்த ஸ்டிக்கரை எடுத்து இதில் ஒட்டிட்டேன். ஆக்சுவலாக வந்து ஒரு ஸ்டிக்கர் பத்தல, ரெண்டு ஸ்டிக்கராக போட்டு இதில் ஒட்டியிருக்கேன். ஸோ வந்து நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வெளியில் அவுட்லுக் வந்து நல்லா அழகாக இருக்கும். ஸோ ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கிறதுனால வந்து நம்ம இதை இப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து இதே வந்து ஓல்டு ஃப்ரிட்ஜை வந்து வேறு ஏதாவது ரீயூஸ்க்கு கூட நம்ம வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வைக்கிறது, இல்லை வேறு எதுக்காவது கூட நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து மாற்றி யோசித்து வந்து நம்ம டெக்கரேட் பண்ணலாம். ஓல்டு ஃப்ரிட்ஜே டெக்கரேட் பண்ணலாம். இல்லை வேறு ஏதாவது செல்ஃபுக்கு, கபோர்டுக்கு கூட நீங்கள் இந்த ஸ்டிக்கரை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.